ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சொல்லி தந்த மெத்தட் தான் எனக்கு. அதே மெத்தடில் தான் இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் கெடவே கெடாது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் வந்து ஊறுகாய் செய்கிறதுக்கு கரெக்டாக ஒரு அரை கிலோ அளவுக்கு நார்த்தங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நார்த்தங்காய் பார்த்திங்கன்னா நல்லா காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. பழுத்து இருந்துச்சு அப்படின்னா ஊறுகாய்க்கு வந்து செட் ஆகாது. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனிஷாக இருக்கிற மாதிரி காய் செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. அது பார்த்திங்கன்னா அமுங்கக்கூடாது, நல்லா கல் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் மார்க்கெட்டில் வாங்கிக்கோங்க. நானும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக நார்த்தங்காய் ஊறுகாய் செய்யணும் செய்யணும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வந்து நார்த்தங்காய் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் எனக்கு கிடைக்கல. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடைக்கு போகும்போது எதாச்சியாக பார்த்தேன், அங்கே இருந்துச்சு, டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். என் ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் ஊறுகாய்னா ரொம்ப பிடிக்கும். நார்த்தங்காய் ஊறுகாய் இருக்கா இருக்கான்னு தான் கேட்பாங்க. எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து எப்போவும் நார்த்தங்காய் ஊறுகாய் செஞ்சு வச்சுருப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இல்லைன்னா ரெண்டு ட்ரிப்பு தான் நான் ஊருக்கு போவேன். அப்படி போகும்போது எங்கள் அம்மா வந்து எப்போவுமே நார்த்தங்காய் ஊறுகாய் ஸ்டாக் வச்சுருப்பாங்க. அப்போ கொஞ்சமாக நான் வாங்கிட்டு வந்துடுவேன். பொதுவாக பார்த்திங்கன்னா பிறந்த வீட்டிலேருந்து நார்த்தங்காய் ஊறுகாய் கசப்பான ஐட்டம் எதுவும் எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் நிறையவே கிடைக்கும். நார்த்தங்காய் வந்து நிறைய வீட்டில் வச்சுருப்பாங்க. ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு சென்னையில் வந்து நார்த்தங்காய் ரொம்ப ரேராக தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால எங்கள் ஊர்லேருந்து நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அதாவது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாட்ட வந்து கையில் சாஸ்திரத்துக்கு ஒரு அஞ்சு ரூபாய் கையில் கொடுத்துட்டு அப்புறம் தான் அந்த நார்த்தங்காய் ஊறுகாவையே கையில் எடுத்துகிட்டு வருவேன். அது வந்து கடையில் வாங்கிட்டு வந்த மாதிரி ஆகிரும்ல, அதனால் வந்து அந்த மாதிரி நான் பண்ணுவேன். எங்கள் ஊர் வில்லேஜுங்கிறதுனால அங்கே அதிகமாகவே நார்த்தங்காய் கிடைக்கும். நிறைய தோட்டங்கள் இருக்கும், அங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து நிறைய நார்த்தங்காய் கிடைக்கும். அதனால் வந்து சென்னையில் அவ்வளோவா கிடைக்காது இல்லை. சென்னையில் வந்து ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது எனக்கு நார்த்தங்காய். நான் சென்னையிலேருந்து தான் இது வாங்கினேன். எனக்கு ரொம்ப ரேராக தான் கிடச்சிது. டக்குன்னு ஒரு கடையில் இருந்துச்சு, நான் டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு அரை கிலோ தான் கிடச்சிது, அதுக்கு மேலே கிடைக்கல. அரை கிலோ கிடச்சது போதும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா அந்த சைஸ்க்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் தேவையில்லாத சீட்ஸ் பெருசு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து ரிமூவ் பண்ணிடுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எல்லா நார்த்தங்காவையும் இந்த பவுலில் சேர்த்துடலாம். அகலமான பவுலாக எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா பவுலை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அதில் ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இதில் ஆட் பண்ணிவிட்டு நான் ஒரு கையளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். தூள் உப்பை விட கல் உப்பு தான் ஊறுகாய்க்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் கல் உப்பை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பு வந்து நான் கையளவுக்கு தான் எடுத்து போட்டேன். சப்போஸ் உங்களுக்கு கையளவுக்கு கரெக்டாக இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து குழம்பு ஊற்றுறதுக்குன்னு வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம்ல குழிக்கரண்டி, அந்த குழிக்கரண்டிக்கு ஃபுல்லாக ஒரு கரண்டி போட்டுருங்க கல் உப்பு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். சப்போஸ் உங்ககிட்ட தனி மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. வெயிலில் நல்லா காய வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணி இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காய பொடி ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு, மிளகாத்தூள், பெருங்காய பொடி எல்லாமே நல்லா ஊறுகாயில் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கைப்படாமையே செய்யணும். நம்ம கைப்பட்டுச்சு அப்படின்னா கெட்டு போகும். நான் வந்து மிளகா வத்தல் சொல்லியிருந்தேன்ல, உங்களுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகா வத்தல், நான் மினிமம் காரம் தான் சொல்லியிருந்தேன். பதினஞ்சுலேருந்து இருபது மிளகா வத்தல் வந்து மினிமம் காரத்துக்கு தான் நான் சொல்லியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு வெள்ளை கலர் காட்டன் துணியை எடுத்துக்கோங்க. பவுலை சுற்றி கெட்டிக்கோங்க, நல்லா டைட்டாக கெட்டிக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிழலில் வைக்கக்கூடாது. நல்ல வெயில் அடிக்கும் போது வெயிலில் போயிட்டு வச்சுட்டு வந்துடலாம். ஸோ இப்போ மார்கழி மாதங்கிறதுனால வெயில் நமக்கு ஜாஸ்தியாக இல்லை. ஸோ வெயில் அடிக்கும் போது நம்ம வந்து வெயில் இருக்கிற இடமா பார்த்து நான் மாடியில் போயிட்டு வச்சுட்டு வந்துட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்பப்போ கிண்டி கொடுக்கணும். நீங்கள் எப்போல்லாம் வந்து பார்க்குறீங்களோ அப்போல்லாம் ஒரு கிண்டி கிண்டி கொடுத்துட்டு போங்க. அப்போ தான் அந்த உப்புலாம் கரைஞ்சி எல்லா ஊறுகாயிலையும் நல்ல உப்பு நல்லா இறங்கி இருக்கும். ஸோ இப்படி வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மார்கழி மாதங்கிறதுனால வெயில் அவ்வளோவா நமக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து நீங்கள் நல்ல வெயில் அடிச்சதுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சா போதும். இப்போ மே மாதம் வெயில்னா நல்ல வெயில் அடிக்கும் போது ஒரு ரெண்டு நாளைக்கு நீங்கள் வச்சு எடுத்தால் போதும். ஸோ இப்போ மார்கழி மாதங்கிறதுனால வெயில் நமக்கு ஜாஸ்தியாக கிடைக்கல. அதனால் வந்து நான் ஒரு நாலு நாளைக்கு வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நமக்கு நல்லா ஊறி வந்திருக்கு. இன்னும் நல்லா ஊறும். நான் ஓரளவுக்கு தான் ஊறி இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாலு நாளைக்கு ஊற வச்சு உங்கள்கிட்ட எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து ஸ்டீல்லையும் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது, பிளாஸ்டிக் பவுல்லையும் ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல கண்ணாடி பாட்டில் இருக்குல்ல, கண்ணாடி பாட்டில் இல்லைனா செராமிக்ஸ் ஜாடி இருக்கும்ல எல்லார் வீட்லேயும், அந்த ஜாடியை வந்து நல்லா தொடச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி வெயிலில் காய வச்சு அதில் தூசி எதுவும் இல்லாதபடிக்கு பார்த்துட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு ஜாடியில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போவும் இந்த மெத்தடில் தான் ஊறுகாய் செய்வோம். நார்த்தங்காய் ஊறுகாவாக இருந்தாலும் சரி தான், எலுமிச்சை ஊறுகாவாக இருந்தாலும் சரி தான், இதே மெத்தடில் தான் எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுவாங்க எங்கள் அம்மா. நிறைய பேர் வீட்டில் பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் வந்து அவிச்சு தான் செய்வாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த கசப்பு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்வாங்க. ஸோ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரெகுலராக இந்த மாதிரி தான் செய்வோம். அதாவது பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக தான் ஃப்ரெஷ்ஷாக நார்த்தங்காவை கட் பண்ணி இந்த மாதிரி தான் செய்வோம். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் ஊறுகாய் கெடவே கெடாது. உப்பு கூட கொஞ்சம் கல் உப்பு தான் போடணும். கல் உப்பு கூட கொஞ்சமே போட்டு செஞ்சீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் ஆனாலும் கெடவே கெடாது. நம்ம கைப்படாமல் ஈரம் படாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக கெடவே செய்யாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூனை வச்சு நார்த்தங்காய் பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸ்பூனை வந்து நல்லா தொடச்சிட்டு நல்லா காஞ்ச ஸ்பூனை வந்து நான் ஜாடியில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக கெடவே கெடாது. அதே மாதிரி ஊறுகாய்க்குள்ளே வந்து சில்வர் ஸ்பூன் சில பேர் போட்டு வச்சுருப்பாங்க. சில்வர் ஸ்பூன் நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த உப்பில் வந்து அந்த ஸ்பூன் அப்படியே அரிச்சிரும். ஸோ பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்பூனை வச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளேயே போட்டு வைக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் காயை கட் பண்ணி செய்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மரிச்சு கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.